ஒரு சிறிய கிராமத்தில் பல ஆண்டுகளாக காலியாக உள்ள ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டைப் பற்றிய கதைகள் கிராமத்திற்குள் பயமுறுத்தும் விதமாக பரவியிருந்தன. அந்த வீட்டில் ஒரு பேய் இருக்கிறதாம், இரவு நேரத்தில் அங்கு சத்தம் கேட்கும் என்று மக்கள் கூறிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் அரவிந்த் என்ற ஒரு இளைஞன் அவ்வீட்டிற்குள் நுழையத் தீர்மானித்தான். அவனுக்கு பயம் எதுவும் இருக்கவில்லை. நண்பர்களுடன் பேசிய போது, நான் அங்கே போய் பார்த்துவிட்டு வருவேன், பேய்கள் உண்மையில் உள்ளதா என்பது மக்களுக்கு தெரியட்டும் என்று சவால் விட்டான். அந்த இரவு கையில் ஒரு டார்ச்சுடன் அவன் அந்த வீடிற்குள் நுழைந்தான். வீடு பழையதாக இருந்தது. சுவர்கள் முற்றிலும் தேய்ந்து சில இடங்களில் பெரிய பிளவுகளும் காணப்பட்டது. அவன் உள்ளே சென்று கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு குளிர்ந்த காற்று வீசியது. அவன் முன்புறம் ஒரு வெள்ளை உடை அணிந்த ஒரு பெண் நின்றிருக்கிறாள். அவளது முகம் மங்கலாக இருந்தது. கண்களில் கோபமும் துக்கமும் கலந்திருந்தன.
நீ எங்கே போகிறாய்?
என்று அவள் மெதுவாக கேட்டாள். அரவிந்தின் கைகள் நடுங்கின. நான் சுற்றி பார்க்க வந்தேன்
எல்லோரும் என்னை பார்த்து பயப்படுகிறார்கள். ஆனால் நான் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன்.
என்று அந்த பெண் மெதுவாக நடந்து கொண்டே சொன்னாள். அவள் கதையை அவன் கேட்டபோது உணர்ந்தான். அவள் ஒரு காலத்தில் அந்த வீட்டில் வசித்த பெண். திருமணமான பிறகு கணவன் அவளை நம்பாமல் கொடூரமாக கொன்றுவிட்டான். அவளது ஆன்மா இப்போதும் அந்த வீட்டில் நடமாடிக் கொண்டிருக்கிறதாம். அந்த வீட்டை விட்டு அரவிந்த் ஓடி வந்தான். கிராமத்திற்குச் சென்று அந்த பெண்ணின் கதையை அனைவருக்கும் சொன்னான். கிராமத்து முதியவர்கள் அந்த வீட்டில் பூஜை நடத்தினர். பின்னர் அந்த வீடு நிர்மூலமாக இடிக்கப்பட்டது. ஆனால் அந்த வீட்டிற்கருகில் இரவு நேரத்தில் ஒருவர் பேசியது போல போல மர்மமான சத்தங்கள் இன்று கூட கேட்டுக்கொண்டே இருக்கின்றன.